கேப்டன் அவர்களை பற்றி இப்போ ஒரு ட்ரூவான உண்மையான ஒரு நியூஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன், அதை கேளுங்க. நம்ம தளபதியோடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமாக இருந்தது நம்ம கேப்டன் அவர்கள் தான். அந்த ஸ்டோரி நான் இப்போ சொல்கிறேன், கேளுங்க. 1992ஆம் வருஷத்தில் நாளை தீர்ப்புங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த படம் இருக்கிற படங்களே எல்லா படத்தை விட ஃப்ளாப் அந்த படம் தான். நெகட்டிவான கமெண்ட்ஸு, ரெண்டாவது வந்து அவரை விமர்சனம் பண்ணாத பத்திரிக்கையே கிடையாது. அவர் இந்த மூஞ்செல்லாம் நம்ம காசு கொடுத்து தேட்டரில் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லியெல்லாம் கமெண்ட் வந்துச்சு அவருக்கு. அதாவது மனம் உடைஞ்சி இனிமேல் சினிமாவே வேண்டான்னு சொல்லி அப்பா கிட்ட சொல்ல முடிய சூழ்நிலையில் இருக்கும்போது எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் ஒரு ஐடியா பண்ணுறாரு. அது என்ன தெரியுமா? நேராக நம்ம கேப்டன் அவர்களுக்கு ஒரு கால் பண்ணுறார். கால் பண்ணோடனே டக்குன்னு ஃபோன் எடுத்து சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறார். விஜய் உன்னை நான் பார்க்கணுமே அப்படிங்கிறார். எங்கே இருக்கிற விஜய், ஷூட்டிங்லேயே வீட்லையான்னு கேட்குறார். வீட்டில் தான் சார் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படியா, உன்னை விஜய் உன்னை பார்க்கணுமேன்னு சொல்கிறாரு. சொன்னோன்னே சரிங்க ஐயா, நான் இப்போ வரலாமான்னு கேட்குறாரு. ஐயா ஒரு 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 மணி நேரங்க ஐயான்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொன்னோன்னே ஒரு மணி நேரம் கழித்து பார்க்குறாரு. நேராக விஜய்காந்த் வீட்டுக்கு வந்துடுறாரு. எஸ்.ஏ. சந்திரசேகர் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். வந்தோடனே, என்ன விஜய் நானே நேரில் வரேன்னு சொன்னேன், நீங்கள் ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். நீங்கள் ஒரு பிஸியான ஆர்டிஸ்ட்டு, இப்போ இவ்வளோ படம் உங்களுக்கு நல்ல நல்ல படம் ஹிட் ஆகிட்டு இருக்குது, நீங்கள் இவ்வளோ பிஸியில் வந்து என்னை தேடி வரணுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. கேட்டோன்னே நம்ம கேப்டன் என்ன சொல்லிக்காரு, அதாவது வந்து நன்றியை சொன்ன உடனே செஞ்ச உடனே மறக்கிற இந்த காலத்தில் அவர் வந்து சட்டம் ஒரு விளையாட்டுன்னு ஒரு படம், சட்டம் ஒரு இருட்டறைன்னு ஒரு படம், அது வந்து பெரிய பெரிய ஹிட் கொடுத்த படம். நான் யாருன்னே தெரியாது இருந்தப்ப எனக்கு வாழ்க்கை கொடுத்து விஜயராஜா இருந்த என்னைய விஜயகாந்தா மாற்றி என்னை இந்த அளவுக்கு பேர் புகழ் பண்ணது நீங்கள் தான். நீங்கள் எனக்கு வந்து குரு, குரு தான் சிசியன் தான் குருவை தேடி வரணுமே தவிர குரு வந்து சிசியனை தேடி வரக்கூடாது. அதனால் நானே வந்தேன், நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டோடனே விஜய் இந்த மாதிரி பையனை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க உனக்கே தெரியும், அதெல்லாம் நெகட்டிவ் கமெண்டாக வந்துட்டு இருக்கு, பையன் வந்து ரொம்ப மூடு அப்செட்டில் இருக்கிறான், இனிமேல் படம் நடிக்கிறதா வேண்டாமாங்கிற அப்செட்டில் இருக்கிறான், எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு கேட்டார். சொல்லுங்க சார் என்ன பண்ணணும்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி அடுத்த படம் ஒன்று பண்ணுறேன், அதில் வந்து தம்பிக்கு அண்ணன் கேரக்டர் நடிக்கணும், உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த மாதிரி ஒரு 3 நாள் 4 நாள் கால் சீட் இருந்தால் கூட போதும்னு சொல்கிறார்.
நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல எத்தனை நாள் கால் ஷீட்னு என்ன, நான் அதை ரெடி பண்ணி தரேன், ஒதுக்கி தரேன், 10 நாள் 20 நாள்னாலும் பரவாயில்ல, நீங்கள் படத்தை திருப்தியாகவே எடுங்க, நான் உங்களுக்காக நம்ம தம்பிக்காக பண்ணாமல் நான் யாருக்கு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் வந்து அந்த படத்தில் நின்று அந்த படம் பிளாக் பஸ்டர் ஆன படம், நல்லா விஜயோட அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போன படம் அந்த படம் தான். அந்த படம் தான் செந்தூர பாண்டி. அந்த படத்தில் விஜயகாந்த் சார் வந்து எஸ்ஏ கிட்ட வந்து சம்பளமே வாங்கிக்கல, 20 நாள் கால் ஷீட் கொடுத்தாரு. அந்த 20 நாளையும் சிறப்பாக நடித்து கொடுத்தாரு. இன்னைக்கு நம்ம தளபதியாக கொண்டாடுற விஜய் வந்து ஒரு காலத்தில் சீமா விட்டே போகணும்னு நினச்சப்ப அவர் வந்து கை கொடுத்து தூக்கி விட்டது விஜயகாந்த் சார் தான். அதனால தான் விஜயகாந்த் சார் டெத் ஆனப்ப விஜய் எங்கிருந்தாலும் ஒடியாந்து அந்த மரியாதைக்காக பார்த்தாருங்கிறது தான் உண்மை. இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் சார் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிற படங்கள் எல்லா படங்கள்லையும் சிறு வேடங்களில் வந்து சின்ன விஜயகாந்த் தான் வருவார். அப்புறம் வந்து தம்பியாக மாறினார், இப்போ ஒரு தலைவனாக மாறி இருக்காரு. இதுக்கு எல்லாத்துக்கும் வித்திட்டவர் யாருன்னா நம்ம கேப்டன் அவர்கள் தான். அவரோட மறைவு எல்லாத்துக்கும் ஒரு துக்கமாக இருந்தாலும் ஆனால் அவரோட இடத்தை யாருமே ஃபுல்லப் பண்ண முடியாதுங்கிறது நிஜமான உண்மை. Mani official சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.